ஆனையூரானின் மரியன்னைக்கு மகுடம் மற்றும் நீ வாழ நான் ஆகிய இரு நூல்களின் அறிமுக விழா நேற்று நடைபெற்றது. நேற்று லூசன் நகரில் குறித்த நூல்களின் நூல் அறிமுக விழா இடம்பெற்றது. நிகழ்வில் வரவேற்புரையினை கவிஞர் மற்றும் எழுத்தாளர் நிர்மலா பரராசசேகரம் நிகழ்த்தியிருந்தார். ஆசியுரையினை சிவஸ்ரீ ராமசசிதர குருக்கள் இந்நிகழ்விலே நிகழ்த்தியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நூல் அறிமுக உரையினை நீ வாழ நான் என்னும் நூலின் அறிமுக உரையினை முனைவர் வர்ணிகா ஸ்ரீ சிவராசா வழங்கியிருந்தார். மரியன்னைக்கு மகுடம் நூலிற்கான அறிமுக உரையினை சிரேஷ்ட ஊடகவியலாளர் அசோக் லூயிஸ் வழங்கியிருந்தார். நூலுக்கான ஆய்வுரையினை எழுத்தாளர் மற்றும் அறிவிப்பாளர் இணுவையூர் மயூரன் வழங்கியிருந்தார். நிகழ்வில் சிறப்புரையினை டாக்டர் கலாநிதி கல்லாறு சதீஷ் வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மூத்த ஊடகவியலாளர் எழுத்தாளர் கனகரவி அவர்களும் நிகழ்விலே சிறப்புரையாற்றியிருந்தார். நிகழ்வில் சிறப்பு நிகழ்ச்சிகளாக எழுச்சிக்குயில்களான ஹனிசா தரணிகா வழங்கிய இனிய இசை வேளை மற்றும் வரவேற்பு நடனம் ஆகியனவும் இடம்பெற்றன. நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டு நூல் வெளியீட்டு நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜெராட் என்று உங்கள் அனைவராலும் அன்பு பாராட்டப்படுகின்ற அன்புக்குரிய நண்பர், உங்களுடைய சகோதரன், தாயகத்திலே ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் ஊடக பணியாற்றிய ஊடகர், இங்கும் தன்னுடைய அயராத அந்த ஊடக பணியை செவ்வனவே சுயாதீனமாக செய்து வருகின்ற ஜெராட் எனப்படுகின்ற ஆனையூரான் என்ற புனைப்பெயரிலே எழுதியிருக்கக்கூடிய இயேசுநாதருடைய தாயாக விளங்குகின்ற மரியன்னையினுடைய புகழையும் அந்த மரியன்னையினுடைய திருவருளையும் புகழ்ந்து எழுதியிருக்கக்கூடிய தெய்வீக கவிப்பாக்கள் அடங்கிய மரியன்னைக்கு என்கிற மகுடம் நூல் கனடா மண்ணிலே அவருடைய பெற்றவர்கள் முன்னிலையிலே வெளியீடு செய்து வைக்கப்பட்டு இன்றைய நாளிலே அது அறிமுகம் காண்பதற்காக இங்கே கூடியிருக்கிறீர்கள். அதுபோல எங்களுடைய வாழ்வியலில் நாம் முன்னோக்கி நகர்த்த வேண்டிய விடயங்களை அவர் மனங்களில் எழுகின்ற நல்ல ஆத்மார்த்தமான கருத்துக்களை படைத்திருக்கக்கூடிய, தத்துவ வரிகளை கொண்டிருக்கக்கூடிய நீ வாழ நான் என்கிற நூல் அறிமுக விழாவும் இந்த அரங்கத்திலே இனிதே நடைபெறுவதற்கு ஆனையூரான் வழிபடுகின்ற அந்த மரியன்னையினுடைய மகனாக விளங்குகின்ற இயேசுநாதனுடைய திருவருள் கைகூடியிருக்கிறது. அந்த வகையிலே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களோடு, எங்கள் சமூகத்தோடு, எங்களோடு இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஊடகர், ஒரு நண்பர், ஒரு சகோதரர், ஒரு இலக்கிய படைப்பாளி, இவருடைய இந்த இலக்கிய படைப்புக்கு எங்களால் முடிந்த ஒரு அன்பையும் ஆதரவையும் வழங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் மீண்டும் ஜெராட் எனப்படுகின்ற ஆனையூரான் குடும்பத்தின் சார்பாக மீண்டும் வருக வருகவென வரவேற்றுக் கொண்டு அனைவரும் இப்பொழுது எழுந்து நிற்போம். எங்களுடைய ஆரம்ப நிகழ்வுகளோடு நிகழ்வுகளை இனிதே ஆரம்பிப்போம்.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.